நீதானே நீதானே என்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி வந்து meesho ஆப்லேருந்து ரெண்டு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்க்கலாமா? இந்த பாருங்க, தர்சன் அழகாக அந்த வெயிலுக்கு வந்து அழகாக முடி வெட்டிட்டு இருக்கான். ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கான் என் நேரத்துக்கு. பாருங்க, மணி இப்போ வந்து ஏழு மணி ஆகுது, ஜூஸ் குடிக்கிறான். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, நெக்லஸ்ஸு ஆரம் வந்து ஆரமும் ஒரு கம்பலும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்க நெக்லஸ், இது வந்து நெக்லஸ்ஸு. எனக்கு இந்த டாலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டிசைனு. அதனால் இதை ஆர்டர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்க, இது வந்து ஆரம், இது வந்து கம்பல். கம்பல் எனக்கு வந்து இந்த ஜிமி ஜிமிக்கி மாடல்னால் ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே இது மாதிரி விரும்பி போடுவேன். அதனால் இதை ஆர்டர் பண்ணேன். இது வந்து இரநூத்தி எண்பத் எண்பது ரூபா இரநூத்தி எண்பது ரூபா. எனக்கு சேரீ கட்டினா இதெல்லாம் போ சேரீ கட்டினா இதெல்லாம் போட ரொம்ப ஆசைப்படுவேன். இதான் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் நல்லா இருக்குது. அடுத்தது வந்து எங்கள் குட்டீஸ்க்கு குட்டீஸ்க்கு என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? டொன்டொடாய், இங்கே பார்த்தீங்களா, ஜெட்டிஸ் வந்து ஜெட்டி ஆர்டர் பண்ணியிருந்தேன். பன்னெண்டு ஜெட்டி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாவாம். மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவங்களுக்கு இப்போ வந்து இப்போ வெயில் சீசன்னால் வந்து சும்மா வீட்டிலேயே தான் போட்டுட்ருப்பாங்க அதிகமாக வீட்டில் இருக்கிறதுனால ஜெட்டி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ப்ளூ கலரில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து க்ரீன் கலரில் ரெண்டு, க்ரீன் கலரில் ரெண்டு, அப்புறம் வந்து ஒரு மாதிரி லைட் ரெட் கலர் ரெட் கலரில் ரெண்டு, அப்புறம் வந்து பிங்க் கலரில் ரெண்டு, பிங்க் கலர் ரெண்டு, அப்புறம் வந்து பச்சை கலர் மஞ்சள் கலரா பச்சை கலரில் ரெண்டு, மஞ்சள் கலர் ரெண்டு கலர், அப்புறம் வந்து ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சில் வந்து ரெண்டு. மொத்தம் வந்து பன்னெண்டு ஜட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பன்னெண்டு ஜட்டி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் நான் ஆர்டர் பண்ண பொருள்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. பாய்.